மைதா மாவில் உருளைக்கிழங்கு போட்டு பூரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: மிளகாய்த்தூள், உப்பு, மைதா மாவு, கொத்தமல்லி. உருளைக்கிழங்கு அவிச்சி இதை மாதிரி எடுத்துக்கோங்க. அவிச்சி தோலை உரிச்சிட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டு ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் அந்த உருளைக்கிழங்கு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ மைதா மாவு சேர்த்துருங்க. கொத்தமல்லி, உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் இதை மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கையை வச்சு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இதை மாதிரி சாஃப்டாக வர மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ அதை சின்ன சின்ன பீஸாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. நமக்கு தேவையான அளவு உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் அப்படி இது பாருங்க, உருண்டை பிடிச்சி வச்சுட்டு பூரி கல்லில் பூரி திரட்டுற மாதிரி இதை மாதிரி சின்ன சின்னதாக திரட்டி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, அதில் எடுத்து போட்டுருங்க. இப்போ ஒரு சைடு வந்துடுச்சுன்னு திருப்பி விடணும். பூரின்னு சொல்லிவிட்டு இப்படியே சப்பையாக இருக்குன்னு நினைக்காதீங்க. எண்ணெய் காயில் அது. இப்போ பாருங்கள் எப்படி போடுறேன்னு. எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிட்டு போட்டால் தான் பூரி புஸ்ஸுன்னு வரும். எண்ணெய் காயாமல் போட்டிங்கன்னா அப்படி தான் இருக்கும். பாருங்கள் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், பூரி குண்டாக வந்துருச்சா? இதுக்காக தான் இப்படி போட்டு காமிச்சேன். என்ன சப்பையாக வருதுன்னு யோசிக்கக்கூடாது. எண்ணெய் காஞ்ச பிறகு இதை மாதிரி போட்டோம்னா நல்லா குண்டாக வரும். மறுபடியும் பாருங்கள், குண்டாக இருக்கா? இப்படி தான் இருக்கணும் பூரினா. பூரி வெந்த உடனே அந்த எண்ணெய் அப்படியே அமங்கிடும் சவுண்டு. அப்புறம் அதை எடுத்துடலாம். நம்ம எண்ணெய் இருத்துட்டு எடுத்துக்கோங்க. பூரி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது கூட தேங்காய் சட்னி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.